கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவி, நமக்குள் ஒரு ஆவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு விசேஷித்த ஆவியாக இருக்கிறது. அந்த விசேஷித்த ஆவியின் மூலமாக நம் வாழ்க்கையில் நாம் இருக்கக்கூடிய இடத்துல, பணிவிடை செய்யக்கூடிய இடத்துல, இல்லாட்டி நாம் ஆளும் இடத்துல, நாம் செல்கின்ற எல்லா இடத்துலையும் அந்த விசேஷித்த ஆவியின் மூலமாக ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம் ஒரு சாதாரணமாக படைக்கப்படவில்லை. எப்பொழுது இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டோமோ அப்பொழுதே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு விசேஷித்த ஆவி கொடுக்கப்பட்டிருக்கு. The spirit of excellence. அந்த ஆவி இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய காரியங்கள், நாம் நடந்து கொள்ளக்கூடிய காரியங்கள், நாம் பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் பார்த்திங்கன்னா நாம் உயர்வான ஒரு சிந்தனைகளோடு அந்த பிரச்சனைகளை மேற்கொள்கிறவர்களாகவும், ஒரு இடத்துல இருக்கும் பொழுது, பல பேர் ஊழியம் செய்கிற இடத்துல நம்ம இருக்கும் பொழுது, ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தாலும் சரி, ஊழியம் செய்தாலும் சரி, நாம் எங்கே இருந்தாலும் அந்த விசேஷ ஆவி நமக்குள் இருப்பதனால பார்த்திங்கன்னா கர்த்தர் நமக்கு ஒரு சிறப்பான அந்தஸ்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம் செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பாக இருக்கும், நாம் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் சிறப்பாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா தேசத்துக்கே பிரயோஜனமாக இருக்கக்கூடிய காரியங்களாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ அந்த ஆவியை பெற்ற நாம் எப்படி இருக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் படிக்கிறேன். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். அப்ப நம் அந்த விசேஷித்த ஆவியை பெற்றிருக்கனால பார்த்தீங்கன்னா கர்த்தருக்குள் நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும். காரணம் ஏன் சந்தோஷமாக இருக்கணும்? என் சூழ்நிலை சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் நான் சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்று போடப்பட்டிருக்கு. எப்படி சூழ்நிலை மோசமாக இருக்கும் பொழுது, நான் நினைத்த காரியம் நடக்காமல் இருக்கும் பொழுது நான் எப்படி சந்தோஷமாக இருப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு நமக்காக சிந்தின ரத்தத்தின் மூலமாக சிந்தின காரியங்கள், சிலுவையின் மூலமாக சிந்தப்பட்ட காரியங்கள் நாம் நினைக்கும் பொழுது நமக்கு கண்டிப்பாக சில காரியங்கள் செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் இப்பொழுது கடந்து செல்கிற அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் நம்மளுக்கு விடுதலை ஏற்கனவே கொடுத்திருக்கிறார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சிலுவையின் மூலமாக.
அப்ப அந்த சத்தியத்தை நம்ம அறிந்திருக்கும் பொழுது, அதை விசுவாசிக்கும் பொழுது, நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய கண்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய மலைகள் போல பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அந்த மலைகளை விலக்கி போடுவார். கர்த்தரின் நாமத்தை நான் சொல்கிறேன், அவர் மூலமாக எனக்கு இந்த காரியம் வெற்றியாக முடியும். இப்பொழுது நான் கடந்து செல்கிற இந்த ஒருவேளை இது மோசமான சூழ்நிலை இருந்தாலும் சரி, கர்த்தர் எனக்காக ஆயத்தம் பண்ணிட அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கை தான் இந்த பூமியில் எனக்காக செய்து முடித்து வைத்திருக்கிறார். அப்ப எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக, கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். நம்முடைய சாந்த குணம் எல்லோர் மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. அப்ப நம்ம நடந்து கொள்ள வேண்டிய விதம் பார்த்தீங்கன்னா அந்த சாந்த குணத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு இயேசுவின் அன்பு நமக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த சாந்த குணத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் சோஸ்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒன்றுக்கும் கவலைப்பட தேவையில்லை என்று போட்டிருக்கு. எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் சோஸ்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். சோஸ்திரத்தோடைய thanks giving prayer. விண்ணப்பங்களை நாம் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது இதை செய்யும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இப்படி செய்யும் பொழுது அந்த தேவ சமாதானம் நமக்கு உள்ளே இருக்கு. உங்களுக்கு உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அப்ப நாம் சூழ்நிலைகளை பார்த்து நாம் வந்து சமாதானத்தை இழக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பிரச்சனைகளை பார்த்து நாம் பயப்பட தேவையில்லை. எல்லாவற்றையும் குறித்து சோஸ்திரத்தோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, thanks giving, எனக்கு வந்து கர்த்தர் வந்து எல்லாவற்றையும் முடித்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நாம் ஜெபம் பண்ணுகிறவர்களுக்கும் அதை நம்புகிறவர்களாக இருக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு இந்த எதையும் பிரச்சனையை எதையுமே கண்களுக்கு முன்பாக கொண்டு வராமல் ஜெபம் பண்ணின ஒரு மனிதரை பற்றி நம்ம பார்ப்போம். உங்களுக்கு தானியேல் வந்து என்ன செய்யறான்னு பாருங்க. அவர் வந்து தானியேல் எழுதின அதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கலாம். ஆறாம் அதிகாரத்தில் வந்து தானியேல் வந்து இந்த விசேஷித்த ஆவியை பெற்றவர், இந்த எக்ஸலன்ஸ் ஸ்பிரிட்டை பெற்றக்கூடிய ஒரு மனிதன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாக்களுக்கு ஆலோசனை சொல்கிறார். உங்களுக்கு தேசத்துக்கு நஷ்டம் வராதபடி இருக்கக்கூடிய அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். உங்களுக்கு நாம் அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்த இடத்திலே வைக்கப்பட்டிருப்போம். அது 3 தடவை வந்து ஒவ்வொரு நாளைக்கும் எருசலேமை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதர். எப்பொழுதும் சந்தோஷமாக நாம் விண்ணப்பத்தை தெரியப்படுத்துறதுனால வந்து பார்த்திங்கன்னா தானியேல் விசேஷத்தாவியை பெற்றதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா 3 வேளைகள் தினமும் எருசலேமை நோக்கி ஜெபித்த ஒரு மனிதனாக இருக்கிறார். அதனால தான் வந்து விசேஷத்தை ஆவி கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் சொல்லக்கூடிய காரியங்கள் வந்து அந்த நாட்டுக்கே பிரயோஜனமாக இருக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கு. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அவர் மேலே வந்து பொறாமைப்பட்டு அவனை எப்படியாட்டும் வந்து கீழே கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. ஏதாட்டும் ஒரு காரியத்தில் மாற்றி விடணும்னு பார்க்குறாங்க. மாட்டி விட்டு அவர் அந்த இருக்கிற அந்த இடத்துலேருந்து அவர் தள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர் எதிராக சில ஆட்கள் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. அதை படிப்போம் உங்களுக்கு. ராஜ்யம் முழுவதையும் ஆளும்படிக்கு தன் ராஜ்யத்தின் மேல் 120 தேசாதிபதிகளையும் ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகளை கணக்கு ஒப்புவிப்பதற்காக அவர்களுக்கு மேலாக 3 பிரதானிகளையும் ஏற்படுத்துவது தரிவுக்கு நலமென்று கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாய் இருந்தால். பாருங்க, 3 பேர்ல ஒரு ஆளை வந்து தானியேல் இருக்கிறாரு. இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாக இருந்தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த 2 பேர்லையும் அந்த மூணாவது இவன் வந்து மேற்பட்டவனாக இருக்கான். ஒரு எலிவேட்டட் பர்சன் அதுக்கு மேலே இருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தார். பாருங்க, விசேஷத்த ஆவி இருந்தபடினால் அதனால என்ன கொடுக்கப்படுது? அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தார். ராஜ்யம் முழுமைக்கும் அந்த விசேஷத்தை ஆவியின் மூலமாக தான் கிடைக்கிறது உங்களுக்கு. நீங்களும் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ஒரு உயர்ந்த இடத்துல, ஒரு லீட் பண்ணக்கூடிய இடத்துலேருந்து அந்த விசேஷத்தை ஆவி உங்களுக்குள்ளும் இருக்குது. இயேசுவை ஏற்றுக்கொண்டனால அந்த ஹோலி ஸ்பிரிட், அதுதான் விசேஷித்த ஆவி, the spirit of excellence, அதுதான் வந்து. ஏன்னா அந்த spirit knows everything, it's a creator of this universe. ஆதி முதல் இருந்த அதே ஆவி உங்களுக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இப்பேற்பட்ட சூழ்நிலை தானியேல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாட்டும் ஏதாட்டும் ஒரு காரியத்தை தவறாக ஒரு தப்பை கண்டுபிடித்து அவரை வந்து பனிஷ் பண்ண வேண்டும் என்று அங்கு உள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு உங்களுக்கு. ஆனால் அந்த ராஜாவுக்கு தானியேலுக்கு விசேஷித்த ஆவி என்று இருக்கு என்று கண்டுபிடித்தனால அவரும் முடிந்தளவு தானியேலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த பொழுதும் சில காரணங்கள் மூலமாக அவனை ஒரு பனிஷ் பண்ணக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க, ஒரு வழி இல்லாமல். ஆனால் எப்பேற்பட்ட சூழ்நிலை நம்ம தள்ளப்பட்டாலும், ஒருவேளை நாம் நினச்சிருக்கலாம், நான் வந்து எந்த தவறும் செய்யலை வாழ்க்கையில், எதிரிகள் மூலமாக எனக்கு பிடிக்காதவர்கள் மூலமாக என்னுடைய வாழ்க்கை வந்து சில பொய்யான குற்றங்களையும் நான் செய்யாத காரியங்களையும் சொல்லி எனக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுத்துட்டா நீங்கள் ஒருவேளை யோசித்து கொண்டிருந்தீங்கன்னா, கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து நீங்கள் எப்பொழுதும் போல தேவனை ஆராதிக்கிறவர்களாகவும் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாகவும் ஒரு சந்தோஷமாக இருங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். உங்களுக்கு உங்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு பெரிய அபாயமான ஒரு உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருந்தாலும் சரி, நீங்கள் அதற்கு பற்றி கவலைப்பட தேவையில்லை. எப்பொழுதும் ஒரு சந்தோஷமாக நீங்கள் வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ தானியேலுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறாரு. என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எவனாகிலும் 30 நாள் வரை ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையானாலும் மனுஷனையானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான தாக்கீது செய்ய வேண்டும் என்று ராஜ்யத்தின் எல்லா பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் பிரபுகளுக்கும் மந்திரிமார்களுக்கும் தலைவர்களும் ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த தானியேலை வந்து எப்படியாட்டும் நம்ம மாற்றி விடணும், அவனை வந்து பார்த்தீங்கன்னா கொன்று விட வேண்டும் என்று, அதுவும் ராஜாவின் கட்டளையின் மூலமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஹீஸ் காட் விசேஷித்த ஆவி இருக்கிறனால, உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்படுறதுனால ராஜாவின் இடத்துல வந்து அவருக்கு விசேஷித்த ஆவிக்குன்னு தெரிந்து அவர் வந்து உயர்த்தி கொண்டே போகிறனால வந்து பார்த்தீங்கன்னா இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்குறார் உங்களுக்கு. அப்படி இருந்தும் பணியவில்லை. நம்ம வந்து தானியேல் வந்து தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையில் எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி சோஸ்திரம் செலுத்தினான். முன் செய்தபடியே. அப்போ ரெகுலராக ப்ராக்டிஸாக என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா 3 தரம் எருசலேமை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறார். அப்போ எல்லா விண்ணப்பங்களையும் தேவனுக்கு தெரியப்படுத்தி அதுக்கு மூலமாக வந்து பதிலை பெற்றுக்கொள்ளுகிற மனிதன் தான் தானியேல் உங்களுக்கு. அப்போ நாமும் பார்த்தீங்கன்னா முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நாம் செய்து கொண்டே இருக்கும்போதும் செய்து கொண்டே இருக்க நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் சில எதிர்ப்புகள் வரலாம். நம்ம கூட வேலை பார்க்கறவங்க மூலமாக வரலாம், நம்ம இருக்கிற இடத்துல வரலாம், வீட்டு பக்கத்துலேருந்து வரலாம், பக்கத்து வீட்டிலேருந்து வரலாம், எதிர் வீட்டிலேருந்து வரலாம், ஒருவேளை நாம் பிரயாணப்பட்டு போகிற இடத்துல சில இடத்துல வரலாம். உங்களுக்கு எங்கே இருந்து வந்தாலும், ஒருவேளை சொந்தக்காரர்கள் மத்தியிலேருந்து கூட நம்ம வரலாம். சில நேரங்களில் சில எதிர்ப்புகள் வரலாம். அதற்காக நமக்கு சில எதிர்த்து சில காரியங்கள் அவர்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது போல காமித்து நமக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சில நேரங்கள் சில பேர் ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனை ஆவியை பெற்ற நமக்கு கர்த்தர் விடுதலை தருகிற தேவனாக இருக்கிறார். அந்த சூழ்நிலையிலிருந்து வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காரியம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, அதனால என்ன பண்ணுறாங்க, இந்த தானியேலை வந்து அவர் வந்து இந்த தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து 3 வேளை ஜெபிக்கிறாரு. 30 நாளுக்கு எது செய்யக்கூடாது என்று போடப்பட்டிருக்கு. நம்ம ராஜாவை தவிர வேறு யாரையும் பணிந்து கொள்ளக்கூடாது என்று போடப்பட்டிருக்கு. ஆனால் இவர் இந்த வேலை செய்கிறார்னு சொல்லி ராஜாட்ட சொல்லி, நீங்கள் பிறப்பித்த அந்த ஆணையின்படியே கண்டிப்பாக தானியேலுக்கு நீங்கள் சிங்க கெபியிலே போடப்பட வேண்டும் என்று வற்புறுத்தி அந்த காரியத்தை வந்து செய்ய வைக்கிறாங்க. உங்களுக்கு ராஜாவும் அதை மீற முடியல. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் பிறப்பித்த ஆணையை அவரே வந்து பின் அவர் யாருக்காகவும் அதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து தள்ளப்படுறாரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் இந்த காரியத்தை வந்து செய்ய சொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து ராஜா வந்து ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கு உங்களுக்கு. அப்பொழுது அவர்கள் ராஜாவை நோக்கி, சிறைபிடிக்கப்பட்ட யூதேயா தேசத்தின் புத்தரில் தானியேல் என்பவன் உம்மையும் நீர் கையெழுத்து வைத்த கொடுத்த கட்டளையும் மதியாமல் தினம் 3 வேளையும் தான் பண்ணும் விண்ணப்பத்தை பண்ணுகிறான் என்றார்கள். எப்பயும் போல ஜெபிக்கக்கூடிய ஒரு மனுஷனாகவே இருக்கார். 3 வேளை அவர் வந்து ஜெபிக்கிறவர்களாக இருக்கும். இதிலிருந்து நம்ம தெரிந்து கூடிய காரியம் வந்து பார்த்திங்கன்னா, சூழ்நிலையை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய ஆவியை பெற்றவர்களாக இருக்கிறோம். விசேஷ ஆவி இருக்கிற நமக்கு நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்தி ஜெபிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா, சூழ்நிலை எப்பேற்பட்ட சூழ்நிலை கர்த்தர் அங்கிருந்து நம்மளை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த நோயிலிருந்து விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த எதிரிகள் மத்தியிலிருந்து விடுதலைக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு கடன் பிரச்சனை விடுதலை செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த விடுதலையின் தேவன், எங்கே ஆவி உண்டோ அங்கே விடுதலை உண்டு அப்படி சொல்லப்பட்டிருங்களுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாம் அந்த ஆவியை பெற்றவர்களாக இருக்கிற விசேஷித்த ஆவி இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விடுதலை உண்டு. எப்பேற்பட்ட சமாதானத்தின் ஆவி நமக்கு கொடுக்கப்படும் உங்களுக்கு.
ராஜா இந்த வார்த்தையில கேட்ட பொழுது தன்னில் மிகவும் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படிக்கு அவன் பேரில் தன் மனதை வைத்து அவனை தப்புவிப்பதற்கு சூரியன் அஸ்தமிக்க மட்டும் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். பாருங்க, ராஜாவே வந்து இவனை எப்படியாவது தப்பிக்க வைக்க வேண்டும் என்று சஞ்சலப்படுறார். இந்த காரியத்தை வந்து தானியேலுக்கு நம்ம எப்படி செய்வது என்று சஞ்சலப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராமுழுவதும் இதை யோசித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார். உங்களுடைய விடுதலைக்காக கர்த்தர் நிறைய பேரை வந்து பிரயாசப்பட வைப்பார். உங்களை அந்த சூழ்நிலை தப்பிப்ப வைக்கிறதுக்காக கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா, ராஜாக்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக பிரயாசப்படுவார்கள், உங்களுக்காக இறங்கி வேலை செய்வார்கள், சஞ்சலப்படுவார்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நாம் மேற்கொள்ள வேணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த விசேஷித்த ஆவி நாம் பெற்றிருக்கும் பொழுது இப்படி தான் நம்மளுக்கு சூழ்நிலை மாறும் உங்களுக்கு. அது மாதிரி ராஜாக்கள் நம் மேல் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சலப்பட்டு வருத்தப்படக்கூடிய ஒரு காரியம் நடக்கும் உங்களுக்கு. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த காரியத்தை நீங்கள் செய்து ஆக வேண்டும் என்று ஒரு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன். அப்போ ராஜாவுக்கு வந்து ஒரு காரியம் தெரிஞ்சிருக்கு. என்ன தெரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தானியேல் வந்து இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறார். உங்களுக்கு இடைவிடாமல் ஆராதிக்கிற உங்கள் தேவன் என்று ராஜா வந்து தானியேலை பற்றி அறிந்திருந்து, உம்முடைய தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று இங்கே சொல்லக்கூடிய ஒரு காரியம் உங்களுக்கு, உம்மை தப்புவிப்பார். அப்போ நாம் செய்யக்கூடிய காரியங்கள் மற்றவர்களுக்கு தெரியுது. உங்களுக்கு ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கு, நீ இடைவிடாமல் செய்கிற, அப்போ அது ஒரு குவாலிட்டி டெய்லி செய்யக்கூடிய அந்த தானியேலை பற்றி ராஜா அறிந்திருக்கிறார் உங்களுக்கு. அதனால தான் உயர்ந்த இடத்த கொடுக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு. அவருக்கு அந்த தானியேலை அப்படி தண்டிக்கிறதுக்கு மனசு இல்லை, வேற வழி இல்லை. அதனால வந்து அவனை அந்த சிங்கக்கபியிலே போடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர் செஞ்சுட்டு அவர் சொல்றாரு. பார்த்தீங்கன்னா, அவருக்கு இருக்கிற அந்த விசுவாசம் பாருங்க, எவ்வளவு அருமையான ஒரு ஆராய்க்கிறவன் தேவன் உன்னை தப்புவிப்பார், தப்புவிப்பார் என்று போடப்பட்டிருக்கு உங்களுக்கு. நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்கள் அந்த சூழ்நிலை தப்புவிப்பார். ராஜாவுக்கு ஒரு வெளிப்பாடு தெரியுது உங்களுக்கு தானியேலை பற்றி. தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார்.
அந்த ஆவி பெற்றவர்கள் கர்த்தர் நம்மை உங்கள் அந்த ஆரோக்கியம் உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களுக்கு அந்த நோயிலிருந்து தப்புவிப்பார் தேவன். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை தப்புவிப்பார் அந்த நோயிலிருந்து. நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்கள் கடன்களிலிருந்து தப்புவிப்பார். அந்த சமாதான மென்மையிலிருந்து கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். அந்த சண்டை சர்ச்சையிலிருந்து கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை தப்புவிப்பார் என்று இங்கே வந்து சொல்லப்படுது உங்களுக்கு. பின்பு ராஜா தன் அரண்மனைக்கு போய் ராமுழுவதும் போஜனம் பண்ணாமலும் கீதவாத்தியம் முதலானவைகளை தனக்கு முன்பாக வர வெட்டாமலும் இருந்தார். அவனுக்கு நித்திரையும் வராமல் போயிற்று. காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்தது சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனார். ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை நோக்கி கேட்கிறார். பாருங்க, இடைவிடாமல் ஜெபித்த அந்த தானியேல், இடைவிடாமல் ஆராதித்த உன்னுடைய தேவன் உன்னை தப்புவித்தாரா? தப்புவிப்பார்னு சொல்றாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராம் முழுவதும் தூங்கலை, வேற எந்த காரியமும் செய்யலை. காலையிலே எழுந்திருச்சு பார்க்குறாரு, கேட்குறாரு, உம்மை தப்புவித்தாரா என்று கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? நம்முடைய தேவன் வல்லவர், நல்லவர், மனதுருக்கம் உள்ளவர். வானத்தையும் பூமியை படைத்த தேவன் அவர் வல்லவராக இருக்கிறார். சிங்கங்கள் வாயை கட்டப்படக்கூடிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு எதிர்த்து பேசக்கூடியவர்கள் வாயை கட்டக்கூடிய நம்முடைய தேவன் அவர் வல்லவராக இருக்கிறார். ஒரு காலம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதம் சேதம் வராதபடிக்கு அவர் பார்த்து கொள்வார். அவர் வந்து உங்களுக்கு வல்லவர், உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டார். நம்முடைய தேவன் வல்லவர். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளில் வாயை கட்டி போட்டார். பாருங்க, சூழ்நிலையை நாம் விடுவிக்க கர்த்தர் தூதனை அனுப்புகிற ஒரு காரியமாக இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நியமிக்கப்பட்ட தூதர்கள் இருக்கிறார்கள். அப்ப அந்த தூதர்களை தேவன் அனுப்பி என்ன பண்ணிருக்காரு பார்த்தீங்கன்னா, அந்த வாய்களை கட்டி போட்ட ஒரு காரியம்தான் இங்கே வந்து நம்ம பார்க்குறவங்களுக்கு. அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மளுக்கு வேண்டாதவர்கள், நம்மளுக்கு எதிரே எதிரிகள், நம்மளை தேவையில்லாத நம்மளை துயரப்படுத்துகிறவர்கள், துன்பப்படுத்துகிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூதர்கள் அவர்கள் வாயை அடைப்பார்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்கிறேன், உங்களுக்கு நியமிக்கப்பட்ட தூதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வாய்கள் கட்டப்படும் உங்களுக்கு. அதே வென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகி உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றார். ராஜாவுக்கு முன்னாடி நான் வந்து செய்ததில்லை, நீதி செய்ததாக இங்கே கருதப்படக்கூடிய ஒரு காரியம். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னார். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேர் விசுவாசத்திருந்தபடியால் அவனின் ஒரு சேதமும் காணப்படவில்லை. பாருங்க, ஒரு சேதமும் காணப்படாத ஒரு காரியமாக சிங்க கெபியிலிருந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு சேதம் படாதபடிக்கு கர்த்தர் சில நேரங்களில் வந்து நம் வாழ்க்கையில் சில விதமான துயரங்களுக்கு நாம் உட்படுத்தப்பட்டாலும் நாம் வந்து அதிலிருந்து கர்த்தர் விடுதலை செய்யும் பொழுது எந்த விதமான இப்பேற்பட்ட சூழ்நிலைகளை போயிட்டு வந்தோன்று ஒரு ஆதாரமே இல்லாத அளவுக்கு கர்த்தர் வந்து நம்மை அதிலிருந்து விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அதனால தான் அவனின் ஒரு சேதமும் காணப்படவில்லை. ஒரு சேதம் கூட இல்லாமல் கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அப்பேற்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். சிங்க கெபியில போட்டாலும் சரி, எத்தனை சிங்கங்கள் மத்தியிலே போட்டாலும் சரி, பட்டினி பசியாக இருக்கக்கூடிய சிங்கங்கள் மத்தியிலே நம்ம போடப்பட்டாலும் சரி, நம்மளை சுற்றி எப்பேற்பட்ட எதிரிகள் இருந்தாலும் சரி, கர்த்தர் அதிலிருந்து விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, பின்பு ராஜாவாகிய தரியு தேசமெங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியருக்கும் பாசைக்காரருக்கும் எழுதினது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. நம்ம தேவனே சமாதானத்தின் தேவனாக இருக்கிறார். அது தேசத்தில் அனைவருக்காகவும் அவர் வந்து ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார். உங்களுக்கு இவர் மீது குற்றம் சுமத்தினவரை கொண்டு வந்து திருப்பி அந்த சிங்க கெபியில போடுறாங்க. அவர்கள் எல்லாவற்றையும் அந்த சிங்கம் வந்து அடித்து கொண்டு போட்டது என்று நாம் வாசிக்கிறோம் உங்களுக்கு. அப்ப சூழ்நிலை ஒண்ணுதான், கர்த்தரின் கிருபை பெற்றவர்கள் நாம். கர்த்தர் நமக்காக தூதனை அனுப்பி அந்த வாயை கட்டி வச்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் தானியேலுக்கு எதிராக அந்த காரியத்தை செய்ய சொல்வர்களை வந்து அதே கெபியிலே போடப்படுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்கங்கள் கெபியிலே போடப்பட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. அப்ப தேவனின் மத்தியிலே வாழ்கிறவர்களுக்கும் விசேஷித்த ஆவியை உடைய நமக்கும் நம்ம ஜெபம் பண்ணக்கூடிய மூன்று வேளை எருசலேமை பார்த்து ஜெபம் பண்ணிய தானியேலுக்கும் அதாவது மற்றவர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தேவன் நம்மை தூதர்களை அனுப்பி நம்மை காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார். தேவதூதர்களை சார்ந்து நாம் வாழ வேண்டும். வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை உடனே செயலுக்கு கொண்டு வருவது வந்து இந்த தேவ தூதர்கள் இருக்காங்க. அதை சார்ந்து வாழும் பொழுது கர்த்தர் நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்பேற்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார். பின்பு ராஜாவாகிய தரியு தேசமெங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதின என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவுது என்றார். அதான் நம்ம தேவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமாதானத்தின் தேவன்.
எப்பொழுதும் சமாதானத்துக்கு நம்மளுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். நமக்கு கொடுக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா, இயேசு இந்த உலகத்திலிருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு அவருடைய சமாதானம், அந்த சமாதானத்துக்குள்ளே நம்ம இருக்கிறவங்களுக்கு அப்போ வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் சமாதானத்துக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறோம். தேவன் நமக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலை விடுதலை கொடுத்து சமாதானத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அதான் தானியேல் சிங்கங்கள் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாயிருக்கிறார் என்று எழுதினான். அப்போ வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். அவரே நம்மை தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார். அவரே நம்மை ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். ரட்சிப்பு இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லும் பொழுது இப்பொழுது நம்மளுக்கு ரட்சிப்பு கொடுக்க வேண்டியது கொடுக்கப்படும். அவர் அடையாளங்களையும் அற்புதங்களையும் சைன்ஸ் அண்ட் ஒண்டர் செய்யக்கூடிய தேவன் நமக்குள்ளே இருக்கிறார், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அப்ப விசேஷத்தை ஆவியின் மூலமாக தேவனிடத்தில் அந்த விசேஷத்தை ஆவியை பெற்றுக்கொண்டு நாம் ஜெபிக்கிற ஆட்களாக வார்த்தையின்படி ஜெபிக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் சூழலிருந்து விடுதலை பண்ணுகிறவர் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தேசத்துக்கு அதிபதியாக வைக்கக்கூடிய தேவன் உங்களையும் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் அதிபதியாக, ஏன்னா நீங்கள் விசேஷித்த ஆவியை பெற்றவர்கள். அந்த விசேஷித்த ஆவியை யார் கொடுக்குறான்னா தேவாதி தேவன் அந்த ஞானத்தையும் அறிவையும் நம்மளுக்கு கொடுக்கறனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசேஷித்த ஆவியின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்வதாக மேலான ஒரு காரியத்தில் கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். ஜெபிப்போம். சோத்திரம் ஆண்டவரே, நல்லவரே, மனதுருக்கம் உள்ளவரே, கர்த்தாவே, இந்த விசேஷித்த ஆவி எங்களுக்கு கொடுத்திருக்கா நன்றி. இரத்தத்தின் மூலமாக, சிலுவையின் மூலமாக எங்களை மீட்டெடுத்து அந்த ரட்சிப்பை எங்களுக்கு கொடுத்திருக்கா நன்றி. நீரே அடையாளங்களும் அற்புதத்தின் தேவனாக இருக்கிறீர் கர்த்தாவே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை கர்த்தாவே. தேவதூதர்களை அனுப்பி அந்த சிங்க கெபியிலே அந்த சிங்கங்கள் வாயை கட்டி போட்டது போல கர்த்தாவே, எங்கள் எதிரிகளின் வாய்களை என்னை கட்டி போட்டதற்காக நன்றி. அந்த சாத்தானை எங்கள் குடும்பத்திலிருந்து விரட்டி எடுத்ததற்காக நன்றி. நீரே தேவன் கர்த்தாவே என்று அறிந்து கொள்ளும்படி அந்த ராஜா அங்கே சந்தோஷப்பட்டது போல கர்த்தாவே, குடும்பத்தில் சமாதானம், நாட்டில் சமாதானம் கர்த்தாவே. இந்த இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் தேவனை நோக்கி பார்ப்பவர்கள் வீட்டில் சமாதானம் கிடைப்பது மாத்திரமல்ல, நீரே விடுதலையின் தேவன், அற்புதத்தின் தேவன், அடையாளங்களின் தேவனாக இருந்து அப்படி இந்த குடும்பத்திற்கும் இதை கேட்டுக்கொண்டவர்கள் பார்த்து அனைவருக்கும் நீ செய்ததற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.